Good morning friends. இன்றைக்கி நான் லீஷியஸ்லேருந்து சிக்கன் அண்ட் மட்டன் ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணுறேன். நான் எப்போவுமே எது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் சிக்கன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கடையிலேருந்து வாங்கணும்னு நினைப்பேன். இன்றைக்கி சரி ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Chicken half K G, mutton half K G and mutton liver நூற்றம்பது கிராம். இதெல்லாம் சேர்த்து எனக்கு ஆஃப்டர் ஸ்பெஷல் கூப்பன்லாம் இருந்தது. கூகுள் பேயில் ஒரு ஹண்ட்ரட் ஃப்ளாட் ஹண்ட்ரடுக்கு கூப்பன் இருந்தது. அண்டு இவங்களே இவங்க வெப்சைட்டில் ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இருபது பர்சன்ட் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ரெண்டும் கழித்து எனக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டின் அறுநூற்றி பதிமூணு ரூபா வந்ததுங்க பில். நான் எப் பார்ப்போம் எப்படி எனக்கு வெயிட்லாம் கரெக்டாக இருக்குமா அப்படின்லாம் நிறைய டவுட்ஸ் இருந்தது ஆர்டர் பண்ணும்போது. பார்த்தா ஃபுல் பேக்கேஜிங்கில் வந்திருக்கு. அதில் இதில் மூணுமே இருக்குது. உங்களுக்கு இதை காமிக்கிறேன். இன்றைக்கி இதை சமைச்சு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், சரிங்களா? லிவர் இது, இது மட்டன் ஆஃப் கேஜி. பேக்கிங்லாம் நல்லா பக்காவாக இருக்குது, கூலிங்கோடு இருக்குது. சரி, சமைச்சு பார்ப்போம் எப்படி எப்படி டேஸ்ட் இருக்குது. டெண்டராக இருக்கா, சாஃப்டாக இருக்கா? எப்படி பார்க்கும்போதே நல்லா சாஃப்டாக தான் தெரியுது, இளங்கறியாக தான் தெரியுது. சமைச்சு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. இது பாருங்கள்.